வீட்டில் வேல் வைத்து வழிபாடு பண்ணலாமா? வீட்டில் வேல் வச்சிருந்தோம் அப்படின்னா அந்த வேலுக்கு ஏதாவது பலி கொடுக்கணும் அப்படிம்பாங்க. வேல் சும்மா இருக்கக்கூடாது, அந்த வேல் மேலே ஒரு எலுமிச்சம்பழம் குத்தி தான் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பெரிய சைஸ் வேல் வந்து வீட்டில் வச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க விக்கிரகம் வீட்டில் வச்சிருந்தீங்க அப்படின்னாலே ஒரு விரல் சைஸுக்கு தான் இருக்கணும். இதுக்கு மேற்பட்ட சைஸ் உள்ள எந்த விக்கிரகத்தையும் நீங்க வீட்டில் வச்சு நமஸ்காரம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் கோவிலில் தான் இருக்கணும். அப்படி நீங்க விக்கிரகம் வச்சிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு முறையா எல்லா பூஜைகளும் நடக்கணும். அப்படி இல்லைன்னா இது தெய்வ குத்தம். இப்படியெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பெரிய இப்பெல்லாம் காசு இருக்குன்னு எல்லாருமே பெரிய சைஸ் வேல் வாங்கி வச்சுக்கிறோம். இந்த முருகனுடைய அவதாரம் பிறந்ததுல இருந்து எல்லார் வீட்லயுமே இப்ப வேலுங்கிறது நிச்சயமா இருக்குது. அப்படிங்கிறப்ப ஆமா, சில அதாவது நமக்கு அறிவுக்கு எட்டுனபடி சரி தவறுங்கிறது உண்டு. முன்னோர்கள் நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது ஒண்ணு ஒண்ணு. இப்ப பொதுவாகவே சிவன் படத்தை வீட்டுல மாட்டக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன் நமக்கு தெரியுமா? அவர் ஒரு கடவுள், அவர் தான் மிகப்பெரிய கடவுள். சிவனை தாண்டி ஒரு சக்தியே இந்த உலகத்துல இல்லை. பட் நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க, சிவனுடைய படத்தை நீங்க வீட்டுல மாட்டக்கூடாது. யார் வீட்லயுமே இருக்காது. இருக்கா? இருக்காது. ஏன்? அவரு தெய்வம், தெய்வங்களுக்கெல்லாம் பெருந்தெய்வம், அவரை தாண்டி ஒண்ணுமே இல்லை. பட் என்னன்னா இப்ப இந்த கேள்விக்கான பதிலை நம்மளால புரிஞ்சுக்க முடியல. ஆமா தானே? அதனால என்னைக்குமே நம்ம அறிவுக்கு ஒரு விஷயம் எட்டலைன்னா நமக்கு முன்னோர்கள் பெரியவங்க என்ன சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே ஒபே பண்ணிட்டு போயிடணும். எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது. ஈசன் வந்து என் அப்பா மாதிரி, நான் அவருக்கு புள்ள மாதிரி, என் அப்பா படத்தை நான் வீட்டுல மாட்டாம எப்படி வாக்குவாதம் பண்ணக்கூடாது. நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போயிடணும். அதே மாதிரி வேல் வச்சிருந்தீங்கன்னா நிச்சயமா அதுல எலும்புச்சம்பளம் கொடுக்கணும். இல்லையா அது மேல எலும்புச்சம்பளம் அந்த குங்குமம் கலைஞ்சு அது மேல தெளிக்கணும். வேல் அப்படிங்கிறது ஒரு அறிவுக்கான அடையாளம். இது வந்து ஒரு குறியீடு. இன்னைக்கு பூமியில எங்க தோண்டினாலும் என்ன கிடைக்குது? சிவலிங்கம் கிடைக்குது. இதே மாதிரி சில வருடங்கள் கழிச்சு பூமியில நீங்க எங்க பார்த்தாலும் என்ன கிடைக்கும் உங்களுக்கு? வேல் கிடைக்கும். இந்த வேல் யாரை ரிமைண்டர் பண்ணும் அப்படின்னா முருகனை ரிமைண்டர் பண்ணும். இப்ப எப்படி சிவாலயமா எல்லாமே இருந்துச்சுன்னு நமக்கு எவிடன்ஸ் கிடைக்குதோ அதே மாதிரி முருகனுடைய அவதாரம் அப்படிங்கிறது இந்த பூமியில இருந்துச்சுங்கிறதுக்கு எப்ப இது வெளிப்படும்? ஒரு பத்தாயிரம் வருஷம் கழிச்சு. அதற்கான எவிடன்ஸை இப்ப நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். ஆமா, நாங்க வந்து தமிழ்நாடுங்கிற ஒரு பகுதியை ஆராய்ச்சி பண்ணோம், அங்க அகழ்வாராய்ச்சி நடத்தினோம், அங்க வந்து எங்களுக்கு இந்த வேல் கிடைச்சிச்சு, சிங்கப்பூர்ல இதே மாதிரி ஒரு வேல் கிடைச்சிச்சு அப்படின்னா இந்த தமிழ்நாடும் இந்த சிங்கப்பூரும் பக்கத்துல பக்கத்துல இருந்திருக்குன்னு பத்தாயிரம் வருஷம் கழிச்சு அகழ்வாராய்ச்சி ரிப்போர்ட்டு அவங்க கொடுப்பாங்க. ஒருவேளை அன்னைக்கு தேதிக்கு தமிழ்நாட்டுக்கும் சிங்கப்பூருக்கும் நடுவுல ஒரு பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் தூரம் இருந்துச்சுன்னா நினைச்சு பாருங்க, ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டர் தூரம் இருந்துச்சுன்னா நமக்கு தெரியாது. அப்ப எப்படி இந்த பூகோளம் மாற்றி அமைக்கும் நமக்கு தெரியாது. அப்படி இருந்தா இன்னைக்கு எப்படி குமரி கண்டம்ங்கிறது, ஆமா இது இங்கதான் கடலுக்கடி தான் இருந்திருக்கணும், ஆஸ்திரேலியா வந்து தமிழ்நாட்டுக்கு பக்கத்துல தான் இருந்திருக்கணும். ஏன்னா ஆஸ்திரேலியால வாழக்கூடிய பழங்குடியின மக்கள் வந்து தமிழ் பேசியிருக்காங்க. அப்போனா இந்த ரெண்டும் கனெக்டிங்ல தான் இருந்திருக்கு. குமரிக்கண்டம் வழியாக தான் இவங்க ஆஸ்திரேலியாவுக்கே போயிருக்காங்க இப்படின்னு நாம சொல்றோம்ல. இந்த தகவலை எப்படின்னா இதெல்லாம் புதைப்பொருள். இதை மீண்டும் நம்ம ஆராய்ச்சி பண்றப்ப நமக்கு ஒரு டேட்டா கிடைக்குது. இதே மாதிரி இந்த வேல் எல்லாமே ஒரு காலத்துல முருகனுடைய பேர் சொல்லும். அதற்கான முருகனுடைய அவதாரம் தான் இது, அவனுடைய திருவிளையாடல் தான் இது. இது எல்லாமே நீங்க வீட்டுல வேல் வச்சிருந்தீங்க அப்படின்னா நிச்சயமா அதற்கு எலுமிச்சம்பழமாவது நீங்க குத்தி பலி கொடுக்கணும். அதுவும் சின்ன சைஸ் வச்சிருந்தீங்கன்னா எதுவும் தேவையில்லை. பெரிய சைஸ் வச்சிருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் இதை செய்யணும்.